குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 25ஆம் தேதி 10/1/2024 புதன்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்க இருக்கோம். 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இன்றைய கோச்சார அமைப்புகள், இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடலாம். நேற்று பிடிவாதமான மனைவி யாருக்கு அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு அன்பான பாசமான கணவர் யாருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்க நிலைமை எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இரவு 7:39 வரை. இன்றைய திதி தேய்பிறை சதுர்த்தசி திதி இரவு 8:11 வரை. 8:11 மேல் அமாவாசை துவக்கம். இன்றைய கரணம் பத்திரை கரணம் காலை 9:22 வரை. இன்றைய நாம யோகம் துருவம் நாம யோகம் இரவு 9:17 வரை. இன்றைய சுப நேரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலையில் 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில கேது, சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்காரு. தனுசு ராசியில 4 கிரகம், சூரியன், செவ்வாய், சந்திரன், புதன், இப்படி 4 கிரகம் இணைவு இருக்குது இன்னைக்கு. கும்பராசியில சனி பகவான், மீன ராசியில ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நாளில் தான் இந்த நாளானது உங்களுக்கு பிறக்குது. இதில் மேச ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய ஒரு சூழல். இதில் 3, 6க்கு அதிபதிகளும் அஷ்டமாதிபதியும் கூடி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் 4ஆம் அதிபதியும் அது கூட போய் சேருது உங்கள் ராசிக்கு 9ஆம் பாவத்தில். வேலை போல அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட இன்னைக்கு திட்டமிட்டு போராடி அவங்கள ஜெயிச்சிருவீங்க. போட்டின்னு வந்துட்டா இன்னைக்கு நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் 90% உண்டு. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படின்ற மாதிரி அவ்வளவு பர்ஃபெக்டாக உங்களுடைய தொழிலில் கவனம் செலுத்துவீங்க. நிறைய புது புது விஷயங்கள் அதில் கற்றுக்குவீங்க. சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும். தடங்கள்லேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் 4 கிரகங்கள் கூடி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. 8ஆம் இடத்துல 4 கிரகங்கள். இது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பாக நல்லது கிடையாது. பொதுவாகவே 8ல் எத்தனை கிரகம் இருக்கும்போது மனசை போட்டு தடுமாறிட்டே இருக்கும். இதை செய்யலாமா வேணாமா அப்படி இப்படின்னு போட்டு ரொம்ப குழப்பிட்டு இருக்கும். பத்தாவதுக்கு நீ சந்திராஷ்டமம் வேற. உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய ஆசைகளை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. குழந்தைகளோட உடல்நிலையில் அக்கறை வேணும். ஆனால் இது வரைக்கும் பெறப்பட்ட அனுபவத்தை பக்காவாக பயன்படுத்தி நல்ல ஒரு முடிவு எடுப்பீங்க. ஒரு அற்புதமான நாள். மனக்குழப்பத்தோடு இல்லாமல் சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாள். ஆனால் மனக்குழப்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது. என்ன சார் அதுவும் இருக்குது இதுவும் இருக்குது அப்படின்றீங்க, அதெல்லாம் கிடையாது. குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கலங்கின குட்டையில் தான் மீன் பிடிக்க முடியும். அந்த குழப்பத்திலிருந்து தான் ஒரு நல்ல முத்து உங்களுக்கு கிடைக்க போகுது, நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வெண்மை நிறம். எந்த தெய்வத்தை வணங்கினா இன்னைக்கு அப்படின்னா சிவபெருமானை வணங்கிட்டு இன்றைய நாளை துவங்கலாம். அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்துல 4 கிரகங்களுடைய சேர்க்கை உண்டாகுது. உங்களுடைய 2ஆம் அதிபதி 7ஆம் பாவத்திற்கு போய் நிற்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும், வண்டி வாகனத்தில் கவனம் வேணும். உங்களுடைய திறமைகள் பல திறமைகள் இருந்தாலும் அது சரியான நேரத்தில் சரியான இடத்துல பயன்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். தாயாரோட உடல் நிலையில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் பாசிட்டிவ், நிறைய விஷயங்கள் நெகட்டிவும் இருக்குது. அப்போது இதுலேருந்து நம்ம எப்படி இந்த நாளை நல்லபடியாக மாற்றி கொண்டு போகிறது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு நீ நாளை தூங்குவது நல்லது. முடிஞ்சால் 2 பேர்த்துக்கு சாப்பாடோ இல்லை வாட்டர் பாட்டிலோ வாங்கி கொடுங்க. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்ததாக கடகராசி. ராசி அதிபதி 6ஆம் பாவத்தில் 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசி அதிபதி 6ல் இருக்கிறார். கேதுவினுடைய நட்சத்திரத்தில் கேது ராசிக்கு 3ஆம் இடத்தில். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அடுத்தவர்களால் இகழப்படும். இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயம்னு சொல்லி உங்களை அப்படியே டவுன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முடிவு உங்களை மிகப்பெரிய சக்ஸஸில் கொண்டு போய் விடும். எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் முடியும். தைரியமாக இறங்கி செய்யலாம். சுற்றமும் நட்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னென்னா அவங்களுக்குள்ள கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் சரி வராமல் பிரிவினையை நோக்கி செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. சுற்றமும் நட்பும், மேலும் இளைய சகோதரம் மாமனார் அப்படிங்கிற உறவுகிட்டையும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான், 4ஆம் இடத்துல சுக்கிரன், 5ஆம் இடத்துல 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் மாறி எந்த இடத்துல எதை பேசணுமோ, எதை பேசினா சரியாக இருக்குமோ, என்ன வார்த்தையை பயன்படுத்தணுமோ, அந்த பாடகர்களுக்கெல்லாம் பாட்டு எழுதுறாங்களே, இந்த இடத்துக்கு இந்த பாட்டுக்கு இந்த லைன் வந்தால் தான், இந்த வார்த்தை வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வார்த்தையை பொறுக்கி போட்டு பேசுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய வாக்கு பலம் ரொம்ப ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் தனவரவு மட்டும் கொஞ்சம் தாமதமாக வரும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று லட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தேவையில்லாத செலவுகளை குறைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இந்த நாளை நீங்கள் கொண்டு போவீங்க. சில சில நபர்களுக்கு வேலையில் அலைச்சல் இருக்கும். அதே போல் கைகால் வலி, சரியான ஓய்வு கிடைக்காம இருக்கிறது, தூக்கம் இன்னைக்கு நைட்டு சரியாக வராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஆனால் அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்பட மாட்டேங்க. ரொம்ப தைரியமாக இருந்து அடுத்தது என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிவிட்டு இன்றைய நாளை கடத்தி கொண்டு போகிறதுக்குண்டான சூழல் தான் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளினுடைய பாதத்தை நமஸ்காரம் பண்ணுறது மிக மிக நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் அந்த ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர். விருச்சிக ராசிக்கு நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா தட்டு தடுமாறி முட்டி மோதி ஏதோ ஒரு வகையில் நம்ம மேலே வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு ஹோப் இப்போ தான் வந்திருக்கு கடந்த 7-8 வருஷமாக விருச்சிக ராசிக்கு. அந்த ஹோப்பை இன்னும் டெவலப் பண்ணுற விதமாக இன்றைய நாள் இருக்க போகுது. அவ்வளோதான். திட்டமிட்ட காரியங்கள் சரியாக நடக்குதா இல்லையோ, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த காரிய வெற்றிங்கிறது உண்டாயிடும். நீங்கள் நினைக்கிறது ஒன்று, அது நடக்கிறது ஒன்று. ஆனால் அதுவும் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறத காட்டிலும் இன்றைக்கி சாதகமாக முடிய போகுது. சரிங்களா? அதுவும் இந்த நாளினுடைய இறுதியில் தான் அது உங்களுக்கு நடக்க போகுது. வெற்றி உண்டு. எதை தொட்டாலும் இன்றைக்கி வெற்றி. ஆனால் கொஞ்சம் தாமதமான வெற்றியாக இருக்க போகுது. அவ்வளோதான். நினைச்ச அளவுக்கு இல்லைனாலும் கண்டிப்பாக வெற்றி உண்டு. உங்களை வேற ஒரு ட்ராக்ல அது கூட்டிகிட்டு போகும். அது வெற்றி பாதைக்கு தான், மாற்றம் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது ராசிக்குள்ளேயே 4 கிரகம். ராசிக்குள்ளே 4 கிரகம் இருந்தாலும் எங்கே நிறைய அதிக கிரகங்கள் இருக்கோ அந்த பாவம் பாதிக்கப்பட்ட பாவமாக பார்க்கப்படும் ஜோதிடத்தில். இப்போ ராசிக்குள்ளேயே இத்தனை கிரகம் இருக்கும்போது மனசு அப்படிங்கிறத போட்டு ரொம்ப தடுமாற்றத்தில் இருக்கும். எல்லா விதத்துலேயும் நன்மைகளும் தீமைகளும் மாறி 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 அடிச்சிட்டு இருக்கும். எதை பார்க்குறது எதை விடுறது அப்படிங்கிறதே தெரியாது. நன்மைகள் வாய்ப்புகள் கிடைச்சா நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் தவற விட்டால் ஒன்றும் இல்லை நாலெண்ணம் தவறி போகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலையில தான் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகளும் சங்கடங்களும் சலிப்புகளும் வந்துட்டு போகக்குண்டான ஒரு சூழல். தொழில்சார் கடன்களை தான் வாங்கணும்னு நினைச்சிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மேலதிகாரிகள் மூலமாக, தந்தை வழி உறவுகள் மூலமாக ஒரு பிடிப்பற்ற சூழல் உருவாகும். என்னத்தை போய் அப்பாவாகட்டும் அப்பாவோட சொந்த பந்தங்களாகட்டும் என்ன செஞ்சுட்டாங்க என்னத்தை போய் அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு பற்று இல்லாமல் போயிடுங்க. இந்த காலகட்டம் தான் முடியாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, கை கால் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் வந்துடும். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். முடியாதவங்களுக்கு உதவுவீங்க, நல்லா இருக்கிறவனை போட்டு வாட்டுவீங்க. அப்பாவுக்கு இன்னைக்கு ஆகாது, உங்களுக்கும் அப்பாவுக்கும் கவனமாக இருந்துக்குங்க. மேலும் நல்லதெல்லாமே உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு நீங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா தேவையில்லாத எந்த வார்த்தையும் பேச வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் எதுவும் வேண்டாம். இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் எந்த கம்யூனிகேஷனும் பண்ணாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போனால் மட்டும் போதுமானது. இல்லைன்னா தேவையில்லாத மன அழுத்தம் மனசுக்குள்ளே வந்து உட்காந்துக்கும். அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கிற மாதிரி அமைப்புகளுக்குள்ளே இருக்குது. இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பு இல்லை, கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அடுத்ததாக அன்பான பாசமான கணவர் யாருக்கு அமைவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? சிம்பிள். அன்பான பாசமான கணவர் யாருக்கு அமைவார்? செவ்வாயோட சுபகிரகங்களான சுக்கிரன் குரு இணைவு இருந்ததுன்னா ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த பெண்ணிற்கு அன்பான பாசமான பண்பான கணவர் அமைவார், மாற்றமில்லை. இது லக்னத்தோடவோ லக்னாதிபதி கூடவோ தொடர்பு பெற்றதுன்னா ரொம்ப சந்தோஷமான திருமண வாழ்க்கை அவங்களுக்கு அமையும், இதுலேயும் மாற்றம் இல்லை. அடுத்தா மீனராசிக்கு. மீனராசிக்கு நீங்கள் எப்படி இருக்க போகுதுன்னா கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து மோதல்கள் வரும். நண்பர்கள் மூலமாக சில ஏமாற்றங்கள் வர்றதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணங்கள் வேண்டாம். கணவன் மனைவி அனுசரித்து போகணும், சரிங்களா? உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதை தான் உங்கள் வாழ்க்கை துணை செய்துட்டு வந்து நிற்கும். அவங்க மேலே சுத்தமாக ஒரு பிடிமானமே இல்லாத மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே நம்மளை தள்ளுறதுக்குண்டான வேலை தான் இன்றைக்கி நடக்க போகுது. கவனமாக இருங்க. இந்த விஷயத்துலேருந்து நம்ம எப்படி நம்மளை தற்காத்திக்கிறது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயம் சென்று லட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க்கு. நண்பர்களே, உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டுமாகன்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணி அந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நாளைய ராசி பலன் பகுதியில் சந்திக்கலாம். நன்றி நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.